கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் மல்லப்பாடி கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் இறுது விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த இறுதுகளுக்கு பரிசுத் தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் மாணவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள மல்லப்பாடி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் தருமபுரி வேலூர் திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின் படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் இரண்டாவது பரிசு எண்பதாயிரம் மூன்றாவது பரிசு அறுபதாயிரம் நான்காம் பரிசு நாற்பதாயிரம் ஐந்தாம் பரிசாக முப்பதாயிரம் என பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது விடும் விழாவில் கணக்கான மக்கள் மத்தியில் அமர்ந்துவிடப்பட்ட ஏறுதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கழித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க